ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போது நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்க அற்புதமான ஒரு கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அதோட காட்சி தான் இது. எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா தேவி எட்டிக்குட்டை அந்த பகுதியில் இருக்குது. காளியாவனம் குறிஞ்சி மலை அடிவாரத்துலேயே அந்த கோவில் இருக்குது. அதோட கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்க வியூ எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோ தொகுப்பில் வந்து காமிச்சிட்ருக்கேன், அதை பார்த்துக்குங்க. இது வந்து ஊராட்சி கோட்டை, பவானிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் இருக்க ஊராட்சி கோட்டை மலை. அந்த மலையில் அடி அருகில் இருக்க பேரேஜ் இது. இந்த பேரேஜை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேணால் நீங்கள் வந்து என்னோடய சேனலில் பார்த்துக்கலாம். இந்த ரோடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பவானி டு மேட்டூர் போகிற ரோடு. அந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான சாலை பார்த்தீங்கன்னா மூணு ரோடும்பாங்க. அந்த ரோட்டுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் பவானிலேருந்து. இப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மூணு ரோடு அருகில் வந்துட்டோம். இப்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இடதுபுறமாக வந்து நம்ம இந்த கோவிலுக்கு திரும்பணும். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வழி வந்து மறந்துடும். பாதை வந்து மறந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அந்த வீடியோ, ரெண்டு ரெண்டரை நிமிஷம் மூணு நிமிஷம் தான் வரும்னு நினைக்கிறேன். அந்த வழியில் போய்ட்டுருக்கு. அதுக்கு ஃபுல்லாக அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோவிலோட காட்சி தான் நீங்கள் பார்க்கலாம். போகும் வழியில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு கோவில் இருக்குது, இடதுபுறம் ஒரு கோவில் இருக்கும், அதை அடையாளமாக வச்சுக்கோங்க. இந்த கோவில் தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா அடுத்தது நான் சொன்ன மயிலம்பாடி. மயிலம்பாடி இருந்து அங்கே ஒரு கவர்மெண்ட்டு ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலை தாண்டி போனோடனே லெஃப்ட் சைடில் அதுவும் இடதுபுறமாக வளையணும். வளைஞ்சு போனோடனே பாருங்கள் மயிலம்பாடி வந்துருச்சு. மயிலம்பாடி இந்த ஊர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிகப்பெரிய விவசாய ஏரியா. ஏன்னா இந்த ஏரியாவில் இப்போ தான் என்னோடய தொழிலுக்கு உண்டான எள், கடலை, தேங்காய் எல்லாமே நான் இங்கே வாங்கியிருக்கேன். பட் இங்கெல்லாம் சந்தை கூடுவாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே எள் கமிட்டி இருக்குது. எள் வேணால் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மயிலம்பாடி தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னாவே ஆலாமரம் இந்த பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாப்பில் அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உலகடம் அப்படிங்கிற ஒரு ஏரியா வந்து மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டரில் வந்துடும். பாருங்கள், இந்த காலத்துலேயும் பாருங்கள் சைக்கிளில் போயிட்டுருக்காங்க பாருங்கள். பெரியவர்லாம் மரம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க மரம் நடுறதுக்காக. வெயில் அவ்வளோ கொடுமையானதுன்னு சொல்லிட்டு பாருங்கள், பார்த்தாவே தெரியுது. வந்துட்டாங்க, கிட்டத்தட்ட எட்டிக்கோட்டை வந்தாச்சு. எட்டிக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ரைட் சைடு தான் மேப் காட்டுது. நம்ம ரைட் சைடில் தான் உள்ளே போகணும். ரைட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் டு அரை கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். போய் தான் பார்க்கணும். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அந்த கோயிலுக்கு போகிறோம். பார்ப்போம் கண்டிப்பாக. இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சாலும் சரி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கோயிலோட சிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனதுக்கப்புறம் கேட்டுட்டு அதோட சிறப்பெல்லாம் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் பதிவிடுறேன். கோயிலுக்கு அருகில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். போர்டு போட்டிருக்கு. ஆமாங்க, போர்டு தெரியுது. கிட்ட வந்துட்டோம். என்ன போட்டிருக்கு? காளிகாவனம் ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா தேவி ஸ்ரீ சரபேஸ்வரர் ஓம் ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகன் செல்லும் வழி, கோவிலுக்கு செல்லும் வழின்னு போட்டிருக்கு. கிட்டத்தட்ட கோவிலுக்கு அருகில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மேடாக இருக்குது. இவங்களோட சேனலே இருக்குது யூடியூப்பில், நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. மகா பிரத்யங்கிரா தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனலே கோவிலோட சார்பாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது யார் அதை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கோவில் சார்பாக ரன் பண்ணுறாங்களா இல்லை சேனலை இல்லை தனிப்பட்ட ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரான்னு தெரியல. அதில் சில தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன், பார்ப்போம். இதுதான் குறிஞ்சி மலை. இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்கள் கூகுள் மேப்பில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் டவர் ஒன்று இருக்கும். நான் நிறையா டைம் இந்த ஏரியா பக்கம் வந்தனால பார்த்துருக்கேன். பட் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கோயிலுக்கு வரதுனால தெரியுது. கிட்டத்தட்ட கோயில் வந்தாச்சு, அருகில் வந்துட்டோம். அதுதான் குறிஞ்சி மலை கோவில், ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா தேவி ஆலயம் வந்தாச்சுங்க. உள்ளே போய் பார்ப்போம் கோவிலில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கோவிலுக்கு அருகில் வந்துட்டோம், பார்க்கலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்கான்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்டுக்குங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு இப்போ வீடியோ எடுக்கும்போது ஏன் எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் சேனலில் வந்து பதிவிடணும்னு சொன்னாங்காட்டி சரி ஓகே எடுத்துக்கன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி யாராவது சப்போஸ் யூடியூபர்ஸ் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள கேட்டுக்குங்க, கேட்டு வீடியோ எடுத்துக்கங்க. இந்த கோவிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா மகா சிறப்பு பூஜை நடைபெறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா வரமிளகாய் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை வச்சு யாகம் வந்து செய்வாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கேன், சொல்லியிருக்காங்க. இனிமேல் தான் போய் நம்ம குருக்கள் அவரை போய் நம்ம கேட்கணும். கண்டிப்பாக அதோட காட்சி பாருங்கள். கோவில் ஈரோடு மாவட்டத்தில் இப்படி ஒரு கோவில் இருக்குது, பிரத்யங்கிரா தேவி. மஞ்சள் குங்குமம்லாம் பார்த்தீங்கன்னா மலையாட்டம் குமிச்சு வச்சுருக்காங்க. இது வந்து பலிபீடம், பலிபீடத்துக்கு முன்னாடி இருக்க ஊஞ்சல்.
அப்புறம் சொன்ன மாதிரி பாருங்க, வரமிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டாக கொண்டாந்து நிறைய வச்சுருக்காங்க யாகம் வளர்த்துறதுக்காட்டிருக்கு. யாகத்திற்கு தேவையான வரமிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வேண்டுதல் இருந்தது அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு எந்த கிழமையில வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுங்க. பூஜை நடக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லாதனால தான் வந்திருக்கோம். ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா தேவி சன்னதி, குறிஞ்சிமலை ஆதீனம், அதர்வன காளி மடாலயம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு ஆதீனத்திற்கு சேர்ந்தது கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் சன்னதியும் இருக்குது. சிவன் பார்த்தீங்கன்னா அமர்ந்து இருக்க மாதிரி இருக்குது. சிம்பிளாக அழகாக இருக்குது பார்க்கவே. இந்த குருக்கள் பார்த்தீங்கன்னா திருக்கைலாய பரம்பரை ஈசன சிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீல ஸ்ரீ சிவருத்ர பசுபதி சுவாமிகள் இவர் தான். குறிஞ்சிமலை ஆதீனம், தேசிக பரம்சாரிய அதர்வன காளிமடம் அப்படிங்கிற இதில் தான் வந்து இவர் இருக்கார். அவர் இப்போ நம்மளை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தார், ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். இதுதான் பிரத்யங்கரா தேவியோட உள்ள கோவிலோட காட்சி. அதற்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வராகி அம்மனும் இருக்காங்க. அதோட வராகி அம்மனோட சிலை இது. இது வந்து பழைய வீடியோ. இந்த தொகுப்பு வந்து நான் ஒரு இதுலேருந்து எடுத்திருக்கேன். இந்த இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வரமிளகாயெல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க. பூசணிக்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன நீர் பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் ரெண்டாக அறுத்து அதன் மூலிமா பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. அதோட காட்சி இது. இது வந்து ஒரு பழைய வீடியோ. இந்த இடம் பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வரமிளகாய் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்து யாகம் வளர்த்துறது பிரத்யங்கரா தேவியோட காளி மடம், காளியா வனம், அந்தோட மடம் இது. காளியா வனத்தில் இருக்க இடம். கோவிலில் பார்த்திங்கன்னா அவரோட ஆடு மாடு கோழி இதெல்லாம் நிறையா வளர்த்திட்ருக்காங்க. அப்புறம் ஆட்டுக்குட்டியெல்லாம் பாருங்கள், அந்த கோவிலோட மேலே ஏறி தாமரை பீடத்தில் உட்காந்து உட்காந்துருக்கு பாருங்கள், எப்படி அழகாக உட்காந்துருக்கு பாருங்கள் குட்டி ஆடு. உள்ளே போய் பார்ப்போம் எவ்வளோ ஆழம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்படியே ஒரு பத்தடி இருக்குமா, பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருக்குது சாமியை பார்க்கவே. ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு அடி இருக்க மாட்டிருக்கு ஆழம். இவ்வளோ வரமிளகாயெல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா யாகத்திற்கு தேவையான மக்கள் வேண்டிக்கிட்டதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பரிகாரம் செய்கிறதுக்காக யாகம் வளர்த்துவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு கோவில். இது கோவில் பார்த்திங்கன்னா இந்த காளி கோவில் பார்த்து முடிச்சோன்னா பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சரபேஸ்வரர் ஆலயம் இருக்குது. ஸ்ரீ சரபேஸ்வரர் ஆலயம். இப்போ அடுத்தது பக்கத்துலேயே அதை ஒட்டியே இருக்குது. அந்த ஆலயத்தை பார்க்கலாம். நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். அந்த வெள்ளிக்கிழமை அமாவாசை டைம்லலாம் பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மக்கள் வராங்க. அது வெளியூர்லேருந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வராங்க. அதர் சைடுலேருந்தெல்லாம் சில பேர்த்துக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்த்திங்கன்னா கோவில் இப்போது சில கட்டுமான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதற்கு மக்களால் முடிஞ்ச உதவிகளும் செய்யலாம். அது இதில் போட்டிருக்கு பாருங்கள். சரபேஸ்வரர் சன்னதிக்கு வரும் பக்தர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள். மிளகாய் யாகம் நடத்தும் போதும் சரி, பக்தர்கள் பார்த்திங்கன்னா அந்த யாகம் நடத்துறதுக்கு இடையூறாக இல்லாமல் யாரும் வந்து நின்றுட்டு இருக்க வேணாம், உட்கார வேணாம், கொஞ்சம் தள்ளி ஓரமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொழில் நல்லா சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும் குழந்தை வரம் வேண்டியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சுன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்துட்டு நீங்கள் வேண்டுதல் வச்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டுதல் செலுத்திக்கலாம். சரபேஸ்வரர் ஆலயம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்சிணாமூர்த்தி அவர் இருக்கார் கோயிலில், குரு பகவான். அப்படியே கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர், அந்த சைடு பிரம்மா இருக்கார். இது கோவிலோட கோபுரம். இது வந்து சரபேஸ்வரர் ஆலயத்தோட கோபுரம். இது வந்து கோயிலுக்கு பின்புறம் பாருங்கள், எவ்வளோ அமைதியாக இருக்குது இடம், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது, சத்தம் இல்லாமல் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மே மாதத்துலேயும் பார்த்திங்கன்னா மழையெல்லாம் வந்ததுனால கொஞ்சம் நல்ல கிளைமேட்டெல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு, பரவாயில்ல. மே மாதம் அக்னி நட்சத்திரத்துலேயே வந்து மழைகள் வந்து நல்லா வந்தது. அதனால் இந்த இடத்துக்கு கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. நீங்கள் வரலாம். இன்னும் வின்டர் சீசன் வந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அற்புதமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். அப்படியே விநாயகரையும் தரிசிச்சுட்டு தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். டைம் ஆச்சு. கண்டிப்பாக இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா இந்த கோவிலை பற்றி வேறு தகவல் ஏதாவது இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள் கோவிலோட காட்சி, டோட்டலாக இதோட ஒரு வியூ பாயிண்ட்டு. இந்த கோவிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா குறிஞ்சி மலை, அந்த குறிஞ்சி மலை அடிவாரத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. ஓகே, இடமும் பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஜல விநாயகர்னு நினைக்கிறேன். தண்ணீரில் வச்சுருக்காங்க விநாயகர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கையெல்லாம் இருக்க மாதிரி இருக்குது விநாயகருக்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன் விநாயகரை. மற்றும் பார்த்தீங்கன்னா கோவிலில் ரெண்டு சித்தர்கள் இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா கோவில் சிலையை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. தேர் பாருங்கள், பிரம்மாண்டமான தேர்லாம் இருக்குது. இந்த தேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பண்டிகை டைமில் தான் தேர்லாம் இழுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கு பார்த்துங்க. மெயின் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அமாவாசை பூஜை. காண்டாக்டில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு வரலாம். உங்களால் முடிஞ்ச நிதி உதவியும் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்காக நீங்கள் செய்யலாம். அதோட நம்பரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பேங்க் டீட்டெயில்ஸை நீங்கள் அவர் காண்டாக்ட் பண்ணி கொடுத்துட்டு கூட நீங்கள் வந்து அக்கௌண்ட் அனுப்புறனாலும் அனுப்பலாம். இந்த அக்கௌண்ட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ கூட இருக்குன்னு வச்சுங்களேன். பொறுமையாக வீடியோ பார்த்த அனைவருக்கும் எனது நன்றிகள்.